Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமிங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே தேய்பிறை பஞ்சமி இருக்குங்க. எப்போ வேணாலும் வழிபடலாம். பொதுவாக வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது மாலை நேரத்துக்கு மேலே வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லாத பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாங்க. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செஞ்சுருக்கலாம். ஏன்னா விடிகாலை பொழுதுலேயே வந்து பஞ்சமி தேதி ஆரம்பிச்சிருதுங்க. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை விடியற்காலை 3 மணி வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குங்க. எப்பவுமே வந்து பஞ்சமி திதி 10 மணிக்குள்ளே நம்ம, அதாவது குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க 10 மணிக்குள்ளே வராகி அன்னை வழிபாட்டை நம்ம முடிச்சிருது ரொம்ப நல்லதுங்க. இது வந்து வராகி உபாசகர் எங்களுக்கு சொன்ன விஷயம், அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி அவசர பதிவு என்னென்னா, இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. பொதுவாக வியாழக்கிழமை அதாவது வந்து குபேர காலம் அப்படின்னு சொல்கிறது மாலை 5 மணிலேருந்து 8 மணி வரையும். இந்த நேரத்துக்குள்ளே குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்ததாக இருக்கும். இப்போ வியாழக்கிழமை அப்படின்றதுனா குரு பகவானுக்கும் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த நாள். அதோட பஞ்சமியும் சேர்ந்து வந்திருக்குங்க. பஞ்சமி அப்படின்றது வராகி அன்னைக்கு உகந்த நாள். நம்ம ஒரு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா இந்த எல்லா தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்தே கிடைக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. வராகி அன்னை சிலை வச்சுருந்தீங்களா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வச்சுருந்தீங்களா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் யூஸ்வலாக செய்கிறது. ஆல்ரெடி வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு தெரியும். ஃபோட்டோவும் இல்லை சிலையும் இல்லை அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. 5 முக தீபம் இருந்தால் நீங்கள் அந்த தீபம் ஏற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா 5 அகல் விளக்கு வெற்றிலை மேலே வைக்கலாம். செம்பருத்தி இலை மேலே வச்சு நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதெல்லாம் வந்து செம்பருத்தி இலை, வெற்றிலை இதெல்லாம் வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருட்கள். இல்லைன்னா ஒரு தட்டு வச்சு தட்டுக்கு மேலே பூக்கள் வச்சு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சும் தீபம் ஏற்றலாங்க. அது அவரவர்களுடைய விருப்பம். ஒரு சில இடத்துல வந்து டக்குன்னு வெத்தலை கிடைக்காது, ஒரு சில இடத்துல வந்து அந்த செம்பருத்தி இலை கிடைக்காது. அதனால் இருக்கிறத வச்சு நம்ம வந்து வராகி அன்னை வழிபாடு செஞ்சுக்கலாங்க. 5 முக தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இல்லைன்னா 5 அகல் விளக்கு கொண்டு ஏற்றி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அப்படின்றதுனால ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு வராகி அன்னையோட பாதத்தில் வச்சுருங்க. பூஜை முடிகிற வரைக்கும் வராகி அன்னை பாதத்திலே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லெமனை 2ஆக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நீங்கள் நிலவாசலுக்கு வாசலில் வைப்பீங்க இல்லையா, நிலவாசல் அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா வராகி அன்னையே நமக்கு காவலாக வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். அதோட ஒரு 5 ரூபாய் நாணயம். இன்றைக்கி குபேர காலம் அப்படின்றதுனால குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னையும் மனசார நினச்சி ஒரு 5 ரூபாய் நாணயத்தை உங்கள் கையில் வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணிக்கோங்க. பணம் வரவு பெருகணும் அப்படின்னு சொல்லி நல்லா சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அதோட கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கு வந்து ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் நாணயம், கொஞ்சம் பச்சரிசி, 2 விரலி மஞ்சள். நீங்கள் அதை வச்சு வெத்தலையிலையும் செய்யலாங்க. வெத்தலை இல்லைன்னா அப்படின்னா சிவப்பு கலர் துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி பூஜை முடிகிற வரைக்கும் வராகி அன்னை பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சது பிறகு உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுருங்க.
இதை வந்து 3 மாதம் வரைக்கும் நம்ம அப்படியே வச்சுருக்கலாங்க. அதுக்கப்புறமா 3 மாதம் வரைக்கும் அதுக்கு வந்து பவர் இருக்குங்க. 3 மாதத்துக்கு அப்புறம் அந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துகிட்டு இந்த பச்சரிசியும் இந்த விரலி மஞ்சளையும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லை ஓடுற தண்ணி உங்கள் பக்கத்தில் இருக்குன்னா அந்த தண்ணியில் விட்டுடலாங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல இந்த 2 பொருளையும் போட்டுருங்க. உடனே கால்படாத இடம் எது இருக்குது அப்படின்னு கேட்டுறாதீங்க. இப்போ ஒரு புதராக இருக்குது, ஒரு செடி கொடியாக இருக்குது, இல்லை நீங்கள் வீட்டிலேயே வந்து தொட்டியில் செடி வளர்க்குறீங்கன்னா அந்த செடியில் கூட இதை போட்டுடலாங்க. ஏன்னா ஒரு சிலர் அந்த மாதிரி கேட்குறாங்க. இது வந்து போன பஞ்சமி அன்னைக்கு நான் வெத்தலையில் செஞ்சு வச்சதுங்க. இன்றைக்கி வந்து இதில் இருக்கிற பொருட்களெல்லாம் மாற்றி வச்சுட்டு நான் புதுசாக செய்வேங்க. இன்றைக்கி செய்யும்போதும் வெத்தலையிலே நான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து வெத்தலை இருந்தால் வெத்தலை செய்யுங்க. வெத்தலை இல்லை அப்படின்னா சிவப்பு கலர் துணி, மஞ்சள் கலர் துணி, ஒயிட் கலர் துணி எது இருந்தாலும் புதுசாக இருக்கிற துணியாக எடுத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால குபேர பஞ்சமி அப்படின்னும் இதை சொல்லலாம். பணவரவை அதிகப்படுத்தும் குபேரர் அப்படின்னாலே செல்வத்திற்கு அதிபதி இந்த குபேரர். மகாலட்சுமி தாயார் வந்து யார் யார் வேண்டவங்களுக்கு உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த குபேரர் வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு பார்த்து கொடுக்குறவர் இந்த குபேரர். அதனால குபேரரோட கரங்களை நம்ம பற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பணவரவு அதிகரிக்குங்க. அதோடு இந்த பஞ்சமி திதியும் வந்திருக்கிறதுனால வராகி அன்னையோட அருளால் இந்த தேய்பிறை பஞ்சமியில் நம்ம கஷ்டங்களெல்லாம் தேய்ந்து மறைந்து போகுங்க. நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போகணும் அப்படின்னாலே வந்து பண வரவு அதிகரிக்கணும் இல்லைங்களா? அதனால் இந்த ஒரு எளிய வழிபாட்டு முறையை இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு 5 to 8 மணிக்குள்ளே நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.